இப்போ இந்த நாட்டு பண்பாட்டுப்படி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் நடனம் கற்றுக் கொடுத்தாங்க, ஆண்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ், எல்லா விதமான விளையாட்டுகளையும் வற்புறுத்தி சொல்லி வச்சாங்க. இது ஓரளவில் மறைமுகமாக நமக்கு எல்லாருக்கும் உடற்பயிற்சி தேவை என்றதை எடுத்து காட்டுது. அதை இப்போ எல்லாருக்கும் அதே நடனமோ அல்லது மற்ற ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகளோ கொடுத்தா நல்லதுதான். அது முடியுதான்னு பாருங்க, முடியல. அதனால உடற்பயிற்சி என்பது சரியான முறையில தெரிந்து கொண்டா ஒவ்வொருத்தரும் வீட்டிலேயே அவரவர்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதோட இன்னும் ஒரு தொடர் கல்வி வரணும், அதாவது தொடர்பாக நமது கலாச்சாரம் வரணும். அது என்னன்னா, இப்போ காலையில எழுந்தா எல்லாரும் உடற்பயிற்சி செய்யணும், அப்பா செய்யறாங்க, அம்மா செய்யறாங்க, மகளும் செய்யணும், மகனும் செய்யணும் என்ற அளவில் காலையில எழுந்த உடனே அந்த உடற்பயிற்சி செய்யணும் என்ற அவசியம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் பழக்கத்துல வந்துடணும். எது நல நன்மையோ அது பழக்கத்துக்கு கொண்டு வந்தாதான் அது வந்து சிரமம் இல்லாத இருக்கும், சரியானபடி செய்யவும் முடியும். அது மாத்திரம் இல்லை, அதை பழக்கத்தை கொண்டு வந்து ஒரு கலாச்சார பண்பாக மாறி போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யற போது வெக்கப்படவோ கூச்சப்படவோ தேவையில்லை. சிலருக்கு ஏதோ காலையிலேருந்து எக்ஸசைஸ் செய்கிறாங்கன்னா கூச்சப்படுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அது காரணம் என்னன்னா, யாரும் செய்யாத போது ஒருத்தர் ரெண்டு பேர் செய்தா அது காலையில என்ன இது மாதிரி கையை காலை ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே வேண்டி சிலர் எக்ஸசைஸ் செய்ய மாட்டாங்க.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.